ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் முத்து கிச்சன்லேருந்து உங்கள் முத்தக்கா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா சம்பா கோதுமை பொங்கல் பண்ண போகிறோம், வெண் பொங்கல். அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பில் வந்து ஒரு டம்ளர் சம்பா, அரை டம்ளர் பச்சரிசி, பொன்னி பச்சரிசி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கு வந்து 2 பட்டை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம். நான் வந்து இப்போ ஒரு கடாய் ஊற்றி அதில் வந்து ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், 1.5 டீஸ்பூன் ஜீரகம் போட்டு இதையும் போட்டு வேணும்னா ஒரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு பச்சை மிளகா. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இந்த செம்பில் வந்து ஒரு செம்பு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு வந்து 1க்கு 3 ஊற்றுவேன். இப்போ நான் வந்து அரிசியெல்லாம் போட்டிருக்கனால 2 செம்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அதுக்கு வந்து தேவையான உப்பு, கொஞ்சம் பால். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இதோடைய லெவலே வேறு மாதிரி இருக்கும். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். பாருங்க, நான் வந்து கழுவி நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த வடிகட்டியில் வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கிண்டி வச்சுருவோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கல நல்லா வெண்பொங்கல் மாதிரியே இருக்கும். சாப்பிடாத பிள்ளைய கூட குழந்தைய கூட சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு கூட நீங்கள் பார்த்திங்கன்னா இந்த உப்புமா கிண்டி கொடுக்குறது அதுகளுக்கு சில குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு பிடிக்காது. சாதாரண உப்புமாவே சாப்பிட மாட்டாங்க. இதில் சம்பா கோதுமை உப்புமா சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நாம் செஞ்சு கொடுக்கல இதை அப்படியே ஒரு விசில் வச்சுருவோம். பாருங்க, இது கரெக்டாக வந்துச்சு வெண்பொங்கல். அடி கூட ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, வந்து சாம்பார், சாம்பார் சட்னி, சம்பா கோதுமை உப்புமா, சம்பா கோதுமை உப்புமா சூப்பராக இருக்கும் பாருங்கள். மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.